Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம கசப்பே இல்லாமல் பாகக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாகக்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு கடாயில் போட்டு அதோட தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம் இந்த மாதிரி. இப்போது ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு அதை நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது ரெண்டும் நல்லா வதங்கி வந்தோடனே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அந்த எண்ணெயிலே அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த பாகக்காயும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு வதக்கி எடுத்தோன்னா சூப்பரான கசப்பே இல்லாத பாகக்காய் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, சுத்தமாக கசப்பே இருக்காது. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். Keep வாட்சிங் always. Thank you. Bye.